ஆடியன்ஸின் கனிவான கவனத்திற்கு, ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஈவெண்ட்டுக்கு எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பி வந்திருக்க பியூட்டிஃபுல் லேடிஸ், எங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ சுமாராக வந்திருக்க gentlemen, and most importantly wonderful kids and performers, Pongal திருவிழா எங்களோட சேர்ந்து கொண்டாட வந்ததற்கு எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நிறைய எக்ஸைட்டிங் ஈவெண்ட்ஸ் காத்துட்ருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை தமிழ்தாய் வாழ்த்து பாடி துவங்கி வைக்கிறதுக்கு எங்கள் tamil பள்ளியிலிருந்து ஆராதனா, கிரண், கிருத்தின், நிரஞ்சன், ரக்ஷிதா, ரித்விக், சஹஸ்ரா, சுப்ரிதி, தாரிகா, விசாகன். And then audience please rise for Tamil Thai Vazhthu, followed by Pledge of Allegiance.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
I pledge allegiance to the flag of the United States of America and to the republic for which it stands, one nation, under God, indivisible, with liberty and justice for all.
Thank you, students.